வந்தே மாதரம். இவர் முத்துகிருஷ்ணன் ஐயா, பெருந்தலைவர் காமராஜருடைய தொண்டர், அற்புதமான தொண்டர். இவர் வந்து என் தந்தைக்காக ஒரு வழக்கை தாக்கல் செய்தார். ஒரு வக்கீல் இவருக்கு கூட ரொம்ப நெருக்கமாக இருந்த செல்வராஜுங்கிற வக்கீல் ஏமாற்றிட்டார். அந்த வழக்கை அப்புறமா அவர் ஏமாற்றிட்டாருங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் இவரை வச்சு ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணோம். அப்போ கேஜி பாலகிருஷ்ணங்கிற ஜட்ஜி, எதுக்கு இவ்வளோ தாமதமாக வந்தீங்க, பேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு ஏடா கூடமாக கேட்டார். இவர் உடனே சிங்கம் மாதிரி சீறி பாஞ்சி, யாரை பார்த்து என்ன சொன்னீங்க நீங்கள், யாரை பார்த்து என்ன சொன்னீங்க நீங்கள், யார் பேரம் பேசுனதுன்னு ஒரு உருமுனார் பாருங்கள். அந்த பாலகிருஷ்ணங்கிட்ட பக்கத்தில் ஒரு ஜட்ஜி, தமிழ் ஜட்ஜி உட்காந்துருந்தார். அவர் உடனே, நீங்கள் தப்பாக பேசிட்டீங்கங்க, நெல்லை ஜெயமணி அப்படிப்பட்டவர் கிடையாது, நீங்கள் அவரை பற்றி பேசுனது தப்புன்னொன்னே அந்த ஆள் கையை தூக்கி மன்னிப்பு கேட்டான். ஓப்பனாக ரெண்டு கையை தூக்கி ஷோல்டர் அப்படி ஆட்டிக்கிட்டான். இது வந்து அந்த ஊழல் கேஸில். அதுக்கு பிறகு ராஜீவ்காந்தி கொலை வழக்குலையும் அவர் எனக்காக இவர் தான் அந்த வழக்கை தாக்கல் செய்தார். 16642ன்னு சொல்லி 20 பக்கத்துக்கு அஃபிடவிட் அடித்து அலையாக அலைஞ்சு இல்லாத சாமியெல்லாம் கும்பிட்டு பயங்கரமாக பண்ணி அந்த வழக்கை தாக்கல் செய்து அது விசாரணைக்கு கூப்பிட்றாங்க. இவர் எந்திரிச்சு மயிலாட் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ள அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டான் அந்த ஜட்ஜி கேஜி பாலகிருஷ்ணன். அவர் கோமாளி, பயங்கரமான கோமாளி. அவர் அதே கோமாளி தான் அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தார். பிரபாகர் செத்து போனோடனே அந்த வழக்கு விசாரணை முடிஞ்சுதா, அன்னைக்கே அந்த வழக்கை அவர் கையில் எடுத்திருந்தாருன்னா, முத்துகிருஷ்ணன் போட்ட அந்த வழக்கை அன்னைக்கே கையில் எடுத்திருந்தாருன்னா நாடே கதி கலங்கி போயிருக்கும். ஆனால் உடனே எல்லாம் ஏற்பாடோடு தான் ஹைகோர்ட் நீதிபதி ஆகட்டும் சரி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஆகட்டும் சரி, டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அதுக்கப்புறமா சமீபத்தில் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி அவர் உடம்பு சரியில்லாம போச்சு. ரொம்ப உடம்பு சரியில்லாம போனோடனே என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லி அனுப்பிச்சாங்க. நான் உடனே போய் பார்த்தேன் அவரை. என்கிட்ட அவரால் பேச முடியல, அவ்வளவு அவ்வளவு உடம்பு அந்த வேதனையில் இருக்குது. அவர் அப்புறம் அவர் பையனை கூப்பிட்டேன். டாக்டர் என்னப்பா சொல்லியிருக்காருன்னு. சார் 2 டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க சார் அப்படின்னாங்க. அவனை திபெத், நான் அந்த திபெத் வைத்தியம் தான் நான் போயிட்டுருக்கேன், நாளைக்கு ஆம்புலன்ஸ் வச்சு அங்கே கூப்பிட்டு போங்க, தயவுசெய்து அங்கே கூப்பிட்டு போங்க தம்பி, 2 நாள் டைம் தானே கொடுத்துருக்காங்க, தயவுசெய்து கூப்பிட்டு போங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி அந்த பையனை அங்கே கூப்பிட்டு போயிட்டார். கூப்பிட்டு போனால் அங்கே தேறிட்டார் அவர். நான் 2 நாளில் சாக வேண்டியது, அதுக்கப்புறம் 2-2.5 வருஷம் இருந்தார். அப்புறம் அந்த கொரோனா பீரியடில் தான் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். ரொம்ப அற்புதமான இந்த மனிதர்கள், இவர்கள் மாதிரி காமராஜ் தொண்டர்களாக தான் எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறாங்க. விடாமல் நீ போராடணும் அப்படின்னு. விடாமல் போராடுவோம் ஐயா முத்துகிருஷ்ணன் புகழ் பாடுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.